Good evening to all. So மீண்டும் நம்மளுடைய fifty வினாவிடைகள் செஷனுக்கு போகலாம். ஸோ நேற்று என்ன பார்த்தோமோ அதனுடைய கண்டினியூஷன் இன்னைக்கு மோரார்லெஸ் உங்களுக்கு எங்கேருந்து கொஷின் எடுத்திருக்கு அப்படின்னா வந்து அந்த போக்குவரத்து, அந்த டிரான்ஸ்போர்ட்டே வந்து மேக்ஸிமம் போயிடுச்சு. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா, ஓகேவா? அதனால வந்து டிரான்ஸ்போர்ட்டை வந்து கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், நல்லா தெளிவாகவே பார்த்தாகணும். ஸோ அதனால உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி லைன் அதில் வந்து கொஷின் வர மாதிரி என்ன பண்ணியிருக்கேன், கொஷின் செட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் இந்த கொஷின்லேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி நிரந்தரமாக வரும், அதில் மாற்றமே இல்லை. ஸோ அதனால வந்து நம்ம இப்போ ஒரு நாள் இன்னைக்கு பார்க்கறதுல கண்டிப்பாக ஒரு கேள்வி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரியா? ரைட், ஓகே, கொஷின் போலாமா? ரைட், கொஷின் பாருங்க. எந்த வங்கியின் நிதி உதவியுடன் இந்தியா மற்றும் அண்டை நாடுகளுடன் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன? ஸோ இதற்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் நேற்று நான் விட்டுருந்தேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், அதற்கு அடுத்ததா அப்படியே கண்டினியூவா கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வேர்ல்டு பேங்க் தான். வேர்ல்டு பேங்க் தான் என்ன பண்ணாங்க, இதற்கெல்லாம் நமக்கு வந்து ஃபினான்சியல் சப்போர்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த அண்டை நாடுகளான பாகிஸ்தான், நேபாள், பூட்டான், மியான்மார், ஸோ இதுக்கெல்லாம் வந்து ரோடுகள் மூலம் கனெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்றது யாருன்னு கேட்டா நம்மளுடைய வேர்ல்டு பேங்க், உலக வங்கி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ரைட். ஸோ பன்னாட்டு நிதி ஆணையம் என்பது ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க். ஆசிய வளர்ச்சி வங்கி என்பது அது எங்க இருக்குது? ஸோ அதுவும் வந்து ஆசியாவுக்கு மட்டும் தான் பண்ணுவாங்க, ஏசியன் கண்ட்ரிஸ்க்கு மட்டும் தான் மணிலால இருக்குது. தென் வந்து ஆசிய முதலீட்டு வங்கி என்பது ஸோ பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்ட வங்கி. ஸோ அதுவும் வந்து ஏசியாவுக்கு வந்து பண்ணுவாங்க. அதனால இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தேன். சரியா? Then next question, எந்த நாட்டுடன் இந்திய தேசிய நெடுஞ்சாலைகளுடன் சாலைகள் இணைப்பு இல்லை? கீழ்கண்ட எந்த நாட்டுடன் இந்திய தேசிய நெடுஞ்சாலைகளுடன் சாலைகள் இணைப்பு இல்லை? எந்த நாடு வந்து இந்த சாலைகள் மூலம் இணைக்கப்படவில்லை? இந்த சாலைகள் எந்த நாட்டுடன் இணைக்கப்படவில்லை? நம்முடைய அண்டை நாடான எந்த நாடு? மேக்சிமம் வந்து அண்டை நாடுகளுடன் வச்சிருப்போம். இதையும் மீறி எங்க போக போகுதுன்னா தாய்லாந்து போக போகுது. தாய்லாந்து வந்து நில வழியாக அண்டை நாடு அல்ல, கடல் வழியாக அண்டை நாடு. ஸோ இருந்தாலும் தாய்லாந்துக்கு வந்து நில வழியாக எடுத்துட்டு போக போறாங்க. எதை கிராஸ் பண்ணி? மியான்மரை கிராஸ் பண்ணி எடுத்துட்டு போக போறாங்க ரோடு. ஸோ அதுக்கான ப்ரொபோசல் நடந்துட்டு இருக்குது. சரியா? ரைட். ஆன்சர் என்ன? சைனா தான். ஏன் அப்படின்னா சைனாக்கு வந்து போக முடியாது, இடையில வந்து ஹிமாலயாஸ் இருக்குது, அதை தாண்டினா என்ன இருக்குது, குன்லன்ஷன் இருக்குது, அதையும் தாண்டினா அங்க தாக்லாமாக்கன் டெசர்ட், டேரிங் பேசின்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குதோ தவிர ஸோ நீங்க எடுத்துட்டு போய் அதை சக்சஸ் பண்றது என்பது ரொம்ப ரொம்ப குறைவானது. சைனாவுக்கு நம்ம போக முடியாது. முடிஞ்சா டிபெட்டுக்கு போகலாம், டிபெட்ல இருந்து இங்க வரலாம். ஆனா டிபெட் என்பது அந்த அளவுக்கு வந்து சைனா வந்து ரெகக்னைஸ் பண்ணாத ஒரு ஏரியா. ஸோ அவங்க வந்து அவங்களுடைய கண்ட்ரியா பண்ணிட்டு இருக்காங்க. டிபெட் வந்து அட்டானமஸ் கேட்டுட்டு இருக்காங்க, ஆனா கொடுக்க மாட்டாங்க. சரியா? ரைட். ஸோ இதான் வந்து சைனா தான் அதுல அந்த லிஸ்ட்ல வராது. ஓகேவா?
Then next, அதான் ஹிமாலயாஸ் அண்ட் குன்லன்ஷன் இருக்குது, தாக்லாமாகான் டெசர்ட் இருக்குது, டாரின் பேசின் இருக்குது. இது எல்லாமே ட்ரைலேண்ட். ஸோ இதெல்லாம் கிராஸ் பண்ணி அவங்க போறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவாங்க. சரியா? அடுத்து இந்தியாவில் சாலைகள் அமைப்பதற்கு மிக எளிதாக இருக்கும் பகுதி என்ன? சாலைகள் அப்படியே போட்டா ஈஸியா போட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா நம்ம ஊர்ல என்ன பண்ணணும், ஒரு ரோடு வருதுன்னா திடீர்னு அங்க ஒரு ஹில்ஸ் இடையில வந்து குறுக்கிடும். அப்போ அந்த ஹில்ஸ் எல்லாம் தோண்டி எடுக்கணும். தோண்டி எடுத்து மறுபடியும் என்ன பண்ணும், அதை எடுக்கிறதுக்கே வந்து பல மாதங்கள் ஆகும். ஸோ இப்படி வந்து நிறைய வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ஹில்ஸு, அப்புறம் வேலிஸ், இந்த மாதிரி மாறி மாறி வரும். சில டெரைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோண்டுவானா ராக் ஸ்ட்ரக்சர்ல இருக்கும். அப்போ அதெல்லாம் உடச்சிட்டு வெளியில வரணும். அப்போ இதுல எதுதான் ஆன்சர்? அப்போ தேர்ட் கொஸ்டினுக்கு வந்து எதான் ஆன்சர்? கங்கை சமவெளி. அங்கதான் பிரச்சனை இல்லாம ஒரே மாதிரி சேமா இருக்கும், ஒரே மாதிரியான நிலப்பகுதி அப்படின்னால எளிதாக ரோடு போடுறது எல்லா வேலைகளையும் ஈஸியா பண்ணலாம். சரியா? ரைட். தென் அடுத்த கொஸ்டின், ரயில்வே மண்டலங்கள். ஸோ ரயில்வே பொறுத்த வரைக்கும் எங்கெங்க என்னென்ன மண்டலங்கள் இருக்குன்னு பாருங்க. Northern railway, North Western railway, North and Central railway, then North East railway. So இதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்கெங்க இருக்குன்னு சொல்லுங்க, போடுங்க. Allahabad, Pudhu Delhi and Gorakhpur, Jaipur. So answer B தான். ஸோ நார்தன் ரயில்வே அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இதான் புதுடெல்லி தான். அதுக்கு மேல வந்து ரயில்வே இல்லையா, பஞ்சாப்லாம் இல்லையா, இருக்காது. ஏன் அப்படின்னா அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹிமாலயாசனுடைய அந்த சிவாலிக், அந்த பீர்பாஞ்சல், இந்த மாதிரி ரேஞ்சஸ் அதிகமா இருக்கிறதுனால அங்க ரயில்வே எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ மேகாலயா அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு இப்போ தான் ரீசனா என்ன பண்ணாங்க, ரயில்வே உள்ள போட்டாங்க. அது வரைக்கும் வந்து மேகாலயாவுக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனே இல்லை, ரயிலே போகாது உள்ள. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்தியாவில் ஹில்லி ஏரியாஸ்க்கு வந்து ரயில்வே செட் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒன்று. ஏன்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஏன்னா ரயில் ட்ரெயின் அப்படிங்கிறது ஒரே ஒரு என்ஜின் தான் என்ன பண்ணுது, அந்த ஸ்பீடு அந்த ஃபோர்ஸ்ல தான் ஃபுல்லா எல்லாத்தையும் அந்த ட்ராக்ல இழுத்துட்டு போகுது. அப்போ அந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியால ஏறி இறங்கும்போது என்ன ஆகும், கண்டிப்பா அந்த ட்ராக் வந்து டீவியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால தான் மேக்சிமம் ஹில்லி ஏரியால ரயில்வே அண்ட் ரோட்வேலாம் வந்து டிஃபிகல்ட் ஒன். வேற வழி இல்லாம தான் என்ன பண்றோம், இங்க இருந்து அங்க கிராஸ் பண்றதுக்கு வேற ஏதாவது சோர்ஸ் வேணும் அப்படிங்கறதுக்காக அது போட்டிருக்கோமே தவிர, ஆனா அதை வந்து இன்டென்சிவா யாருமே எடுத்து என்ன பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. சரியா? ஸோ அதனால நார்தன் ரயில்வே அப்படிங்கிறது எங்கேயோடு நின்று போயிடும், புதுடெல்லியோடு நின்று போயிடும். ஸோ அதுக்கு மேல ரயில்வே மண்டலங்கள் இருக்கவே இருக்காது. ஏன்னா ரயில்வேனுடைய டென்சிட்டியே ரொம்ப குறைவா இருக்கும் அதுக்கு மேல. சரியா? அடுத்து வடமேற்கு ரயில்வேன்னு சொல்ல போனா இதான் பி வந்து ஃபோர், வடமேற்கு நார்த் வெஸ்டர்ன். ஸோ வந்து ராஜஸ்தானுடைய கேபிட்டல் ஜெய்ப்பூர். சரியா? தென் வட மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்ல போனா நார்த் சென்ட்ரல் ரயில்வே. ஸோ இதனுடைய ஜோன் எங்கன்னு கேட்டீங்கன்னா வந்து கோரக்பூர், கோரக்பூர்ல அலகாபாத். ஸோ அலகாபாத் பாருங்க, அலகாபாத் நமக்கு தெரியும், டெல்லியில இருந்து நியர்பையா தான் இருக்கும், அது பிளைன் ஏரியா தான். சரியா? தென் வடகிழக்கு ரயில்வே தான் கோரக்பூர், டி வந்து த்ரீ. கோரக்பூர் எங்க இருக்குது? அதுவும் உத்தரப்பிரதேஷ் தான். ஸோ அப்போ உத்தரப்பிரதேசில என்ன இருக்குது? ரெண்டு ரயில்வே இருக்குது. ஓகேவா? ரெண்டு ரயில்வே மண்டலங்கள் உத்தரப்பிரதேசம் மட்டுமே இருக்குது. ஒன்று வந்து கோரக்பூர், இன்னொன்று வந்து அலகாபாத். ஸோ டெல்லி வந்து செப்பரேட்டா இருக்கும். சரியா? ரைட். தென் அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் அடர்த்தியான சாலை அமைப்பு எங்கு காணப்படுகிறது? ஓகேவா? எங்க வந்து பிளைன் ஏரியாஸ், எங்க வந்து ரயில்வே அதிகமா போட முடியுமோ அல்லது சாலைகள் போட முடியுமோ அந்த ஏரியால தான் கண்டிப்பா அதனுடைய டென்சிட்டி அதிகமா இருக்கும். ஆ ஸோ ஆன்சர் கங்கை சமவெளி. கங்கை சமவெளி ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். கங்கை சமவெளி தான் ரொம்ப பிளைனான ஒரு ஏரியா. ஸோ அந்த ஏரியால ரோட் செட் பண்றதோ அல்ல ரயில்வே ட்ராக் செட் பண்றதோ வெரி வெரி ஈஸி ஒன். சரியா? Right. Then so central plateau, so அங்கே பண்ண முடியாது. பிளாட்டியூ ரீஜன்ஸ் வந்து கொஞ்சம் ஹில்லியாக தான் இருக்கும். ஸோ அது வந்து செமி ஹில்லின்னு தான் சொல்லுவாங்க. சரியா? ஓகே. தென் கடற்கரை பகுதிகள் அது பண்ணலாம். பட் வந்து அதில் வந்து என்ன ஆகும்னா அந்த சாயில் வந்து ரொம்ப லூஸாக இருக்கும் compare to plain area. Plain ஏரியாவோட coastal ஏரியால சாயில் வந்து லூஸாக இருக்கான வாய்ப்பு. ஸோ கொங்கன் ரயில்வே வந்து பண்ணது ஒரு மிகப்பெரிய அதிசயம் தான் சொல்றாங்க. சரியா? ஸோ அது வந்து அந்த அளவுக்கு வந்து ரிஸ்கியா நிறைய ரிவர்ஸ் இதெல்லாம் கிராஸ் பண்ணி கொங்கன் ரயில்வே பண்ணியிருக்காங்கன்னா அது ஒன் ஆஃப் the best ஒர்க்னே சொல்லலாம். சரியா? ரைட். தென் அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட எப்பகுதியில் சாலைகள் அமைக்க மிக கடினமாக இருக்கும்? கீழ்கண்ட எப்பகுதியில் சாலைகள் அமைக்க மிக கடினமாக இருக்கும்? ஆன்சர் போலாமா? Right. Appalachian mountain when started Precambrian period. சரியா? தென் ஸோ மலைப்பாங்கான பகுதியில் தான் இந்த சாலைகள் அமைக்க மிகவும் கடினமாக இருக்கும். மலைப்பாங்கான பகுதி. சரியா? ரைட். மலைப்பாங்கான பகுதியில் சாலைகள் அமைக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னா ரோடு போறதா இருந்தாலும் சரி, ரயில்வே போடுறதா இருந்தாலும் சரி, வெரி வெரி டிஃபிகல்ட் ஒன். சரியா? Then next, சாலைகளின் அடர்த்தி சதவீத அடிப்படையில் அதிகமாக உள்ள மாநிலம் எது? ஸோ மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம். சரியா? மகாராஷ்டிரா, கேரளா, கர்நாடகா அண்ட் உத்தரப்பிரதேசம். ஸோ சாலைகளின் அடர்த்தி அதிகமாக உள்ளது எங்க? ஸோ ஆன்சர் இது நேற்று போட்டது தான் நினைக்கிறேன். ஸோ கேரளா மோரார்லெஸ் எல்லாரும் கரெக்டாக சொல்றீங்க. ஒரு சிலர் மட்டும் தான் ராங் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. No problem. So வந்து கேரளா தான் சாலைகளின் அடர்த்தி. அடர்த்தி மீன்ஸ் அங்க உள்ள மொத்த ஏரியாவை கால்குலேட் பண்ணிட்டு அதுல அதிகமா சாலைகள் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா டோட்டலா சாலைகள் அதிகமா இருக்கு. மகாராஷ்டிரா இருக்குது, அதற்கு அடுத்து உத்தரப்பிரதேசம் இருக்குது. இவங்கெல்லாம் அதிகமான லென்த் வச்சிருப்பாங்க. பட் டென்சிட்டி ஆஃப் ரோட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த கேரளா என்பது குறுகிய ஏரியா. குறுகிய ஏரியால maximum area covered by roads அப்படின்னா the density is high in that. ஓகேவா? ரைட். தென் சாலைகளின் அடர்த்தி சதவீத அடிப்படையில் அதிகமாக உள்ள மாநிலம் கேரளா. ஓகேவா? மறந்துடாதீங்க. தென் சதவீத அடிப்படையில் அதான் போட்ட பிராக்கெட்ல. சரியா? Then next, சாலைகளின் அடர்த்தி சதவீத அடிப்படையில் மிக குறைவாக உள்ள மாநிலம் எது? According to area. So area வந்து high area but the length of road is very low. Where is? So Arunachal Pradesh, then Jammu and Kashmir, Nagaland, Meghalaya. Arunachal Pradesh, Jammu Kashmir, தென் நாகாலாந்து, மேகாலயா. ஏன்னா நான் ஆன்சரை வந்து ரீட் பண்ணிட்டேன்னா அவங்க கரெக்டாக போட்டாங்கன்னு சொல்லி. ஸோ அப்போ ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான். ஏன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தான் காரக்கோரம், லடாக், ஜாஸ்கர், பீர்பாஞ்சல், தௌலாதார், இத்தனை மவுண்டைன் ரேஞ்ச் இருக்குது. இத்தனை மவுண்டெயின்ல ஏறி ஏறி இறங்க என்ன ஆகும்? ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பென்சஸ். ஸோ அதனால அங்க சாலைகள் அதிகமாக போட மாட்டாங்க. பாப்புலேஷன் டென்சிட்டியும் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். டிராஃபிக்கும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது வந்து ஹில்லி ஏரியா அப்படிங்கிறதுனால. ஓகேவா? ஸோ அங்கே ஏரியா அதிகமாக இருக்குது, அந்த ஏரியாவுக்கு தகுந்த ரோட்வேஸ் அங்கே இல்லை. ஸோ இதுதான் அங்கே இருக்கக்கூடிய டிரா டிஃபிகல்ட் ஒன். சரியா? ட்ராபேக். சரியா? Then next, நிலம் வழியாக விரைவான மற்றும் அதிக சரக்குகளை எடுத்து செல்ல சிறந்த போக்குவரத்து எது? நிலம் வழியாக விரைவான மற்றும் அதிக சரக்குகளை எடுத்து செல்ல சிறந்த போக்குவரத்து. So through land. So அதுல ரொம்ப ஸ்பீடாகவும் போகணும், மேக்சிமம் கூட்ஸும் எடுத்துட்டு போகணும். அப்போ அதற்கு சிறந்த போக்குவரத்து என்ன? விரைவாக மற்றும் அதிகமான சரக்குகளை எடுத்துட்டு போறதுக்கு. So railway maximum are correct. ஓகேவா? ரயில்வே தான் விரைவாகவும் போகும், சேம் டைம் வந்து அதிகமான சரக்குகளை எடுத்துட்டு போக முடியும். இப்போ வந்து சப்போஸ் வந்து இப்போ ரோட்வேன்னு வச்சுங்களேன், லாரியில எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோதான் கொண்டு போக முடியும். அது அந்த அளவுக்கு ரயில்வே அளவுக்கு ஸ்பீடும் போகாது. சரியா? ஸோ அப்போ வந்து ரயில்வே is best. ஓகேவா? ரைட். தென் இந்திய தரைவழி போக்குவரத்து அமைப்பின் முதுகெலும்பாக எது கருதப்படுகிறது? The backbone of the roadways, India's roadways. Which one is a backbone of Indian roadways? Then answer railway போக்குவரத்து தான். சரியா? இந்திய தரைவழி போக்குவரத்து அமைப்பின் முதுகெலும்பாக எது கருதப்படுகிறது என்றால் அது ரயில்வே. ஸோ அதில் மாற்றமே இல்லை. சரியா? ரயில்வே தான் நம்ம சொன்னோம், ஸ்பீடாகவும் போகுது, தென் வந்து அதிகமான சரக்குகளை ஏற்றிட்டு போகுது. ஜஸ்ட் வந்து ஒரு புல்லிங் தான், அந்த வீல் ஆட்டோமேட்டிக்காக ஓடும். ஸோ எப்படி வந்து வாட்டரில் வந்து ஷிப் போதோ அதே மாதிரி கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலாக இழுத்தாலே போதும். சரியா? ரைட். அங்கே வந்து ஃப்ரிக்ஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். தென் அடுத்தது நெக்ஸ்ட், உலகின் மிகப்பெரிய ரயில்வே அமைப்பு எது? உலகின் மிகப்பெரிய railway, the world largest railway network. China, America, India, Russia. Answer போடலாமா? ரைட். ஸோ அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கால தான் இந்த ரயில்வே நெட்வொர்க் வந்து அதிகமாக இருக்குது. சரியா? ரைட். Then next, ஆசியாவின் மிகப்பெரிய ரயில்வே அமைப்பு எது? So Asia's the largest railway network, which is the Asia's largest railway network? So answer சொல்லுங்க. China, America, India and Russia. So இப்போ ஆன்சர் வந்து எதான்? இந்தியா தான் ரைட் ஆன்சர். ஸோ இந்தியாவில் தான் ரயில்வே நெட்வொர்க் வந்து அதிகமாக இருக்குது in Asia. The largest railway network in ஏசியான்னு சொல்ல போனால் இதான் இந்தியா. சரியா? தென் இதில் சரியானதை தேர்வு செய்க. உலகளவில் இந்தியா இரண்டாவது பெரிய ரயில்வே அமைப்பை கொண்டுள்ளது. ஸோ அது இப்போ நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா ஏசியாவில் வந்து எதான் இந்தியா தான் பெருசு, வேர்ல்டுல அமெரிக்கா தான் பெருசு. அப்போ ரெண்டாயிரத்துல யார் வந்துட்டா? இந்தியா வந்துடுச்சு. ஓகே, ஆப்ஷன் ஒன்று கரெக்ட் பண்ணிட்டீங்க சார். அடுத்து இந்திய ரயில் பாதையின் நீளம், மொத்த நீளம் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு, sixty seven thousand three sixty eight. Answer இரண்டும் சரியானது. ஸோ இரண்டுமே சரியானது. ஓகேவா? ரைட். தென் அடுத்து மறுபடியும் ரயில்வே ஜோன் தான் பாருங்க. தென் மத்திய சவுத் சென்ட்ரல் ரயில்வே, சரியா? அடுத்து South Eastern Railway, then South Western Railway, then South East Central Railway. அப்போ சீதா கரெக்ட் ஆன்சருங்க. ரைட். அப்போ தென் மத்திய ரயில்வே, சவுத் சென்ட்ரல் ரயில்வே எங்க இருக்கு தான் இருக்குது? Secunderabad. So Secunderabad and Hyderabad twin city. So ரெண்டு கடையில குசைன் சாகர் லேக் இருக்குது. ஸோ அந்த குசைன் சாகர் லேக்ல அம்பேத்கருக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் ஹைட்ல சிலை வச்சிருக்காங்க. சரியா? ரைட், மறந்துடாங்க. தென் தென்கிழக்கு ரயில்வே, தென்கிழக்கு ரயில்வேன்னு சொல்ல போனா எதான்? கொல்கத்தா தான். South East Railway, South East Railway. அடுத்து சவுத் வெஸ்ட் ரயில்வே வந்து ஹூப்ளி கர்நாடகா, கொல்கத்தா தெரியும் வெஸ்ட் பெங்கால். சரியா? தென் தென்கிழக்கு மத்திய ரயில்வேன்னு சொல்ல போனா அதற்கான answer Bilaspur. Where is Bilaspur? Bilaspur எங்க இருக்குது? சத்தீஸ்கர்ல இருக்குது. சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய one of the main city. சத்தீஸ்கருடைய high court அங்கதான் இருக்குது. சத்தீஸ்கருடைய ஹைகோர்ட் எங்க இருக்குது? பிலாஸ்பூர்ல தான் இருக்குது. சரியா? ரைட். அடுத்த கொஸ்டின், கொங்கன் ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? கொங்கன் ரயில்வேயின் தலைமையகம் எங்கு உள்ளது? நவி மும்பை தான். சோ கொங்கன் ரயில்வேயின் தலைமையகம். சத்ரபதி சிவாஜி முனையம் எந்த ரயில்வேயின் தலைமையிடம்? Chhatrapati Shivaji terminal, the headquarters of which zone அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ அப்போ ஆன்சர் ஆன்சர் வந்துருச்சா? Very good. So central ரயில்வேனுடைய தலைமையகம். ஆக்சுவலாக சென்ட்ரல் ரயில்வே எங்கே வைக்கணும்? இந்தியாவுடைய அந்த ஜியாகிரபிக்கல் லொகேஷன் படி டெல்லியில் வைக்கணும். டெல்லியில் வைக்காம எங்கே வச்சிருக்காங்க? மும்பையில் கொண்டு வச்சிருக்காங்க. டெல்லியில தான் நார்தன் ரயில்வே. அப்போ டெல்லிக்கு மேலே வந்து ரயில்வே போறதே ரொம்ப டிஃபிகல்ட் ஒன். சரியா? ஸோ அதனால தான் அங்கே அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரியா? ரைட். Then next, இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து எந்த இரு நகரங்களுக்கு இடையே தொடங்கப்பட்டது? ஸோ இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் ரயில்வே எந்த ரெண்டு சிட்டிக்கு இடையில ஸ்டார்ட் பண்ணாங்க? ஆன்சர் மும்பை மற்றும் தானே. So during the period of Dalhousie in eighteen fifty three. So ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல டல்ஹௌசி பீரியட்ல இதை பண்ணாங்க. சரியா? ரைட். அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? So Governor General of India யார்? ஸோ இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் பெங்காலினுடைய ஃபர்ஸ்ட் கவர்னர் ராபர்ட் கிளைவ், பெங்காலினுடைய first Governor General Warren Hastings. So இந்தியாவுடைய first Governor General William Bentinck. So இந்தியாவுடைய last Governor General Dalhousie. So இந்தியாவுடைய first viceroy Canning, Lord Canning. Then இந்தியாவுடைய லாஸ்ட் வைசிராய் மவுண்ட் பேட்டன். சரியா? ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ ஆன்சர் என்ன வந்துருச்சா? Right, Dalhousie. Very good. Then அடுத்த கொஸ்டின், ஸோ இந்திய இருப்பு பாதைகளின் தந்தை, so the father of Indian railways அவர் யார் சொல்லுங்க? The father of Indian railways. Answer இவரும் அது அவரே தான், டல்ஹௌசி தான். இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து எதை கொண்டு வந்தார்? ரயில்வேயை கொண்டு வந்தவர் இவர் தான். So Dalhousie period, so postal, railway, இந்த மாதிரி நிறைய வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்தவர் யாருன்னு கேட்டா இந்த டல்ஹௌசி. மறந்துடாங்க. சரியா? ரைட். தென் மிக நீண்ட ரயில் பாதையை கொண்ட ரயில்வே மண்டலம் எது? மிக நீண்ட ரயில் பாதையை கொண்ட ரயில்வே மண்டலம் எது? தெற்கு ரயில்வே, மேற்கு ரயில்வே, வடக்கு ரயில்வே, கிழக்கு railway. The south, west, north and eastern railway. Which one is a correct? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன்னா நார்தன் ரயில்வே தான் இந்தியாவிலே லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க். ஸோ அங்கே தான் அதிகமான ட்ரெயின் போயிட்டு இருக்குது, அதிகமான ரயில்வே ட்ராக் இருக்குது. So northern railway is the largest railway network in India. சரியா? மறந்துடாதீங்க, வடக்கு ரயில்வே தான். ஸோ அதற்கு அடுத்து மேற்கு ரயில்வே. இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்கன்னா வெஸ்டர்ன் ரயில்வே, மும்பை. சரியா? ரைட். தென் கீழ்கண்ட எந்த ரயில்வே நீளமான ரயில்வே பாதையை கொண்டுள்ளது? ஸோ வெஸ்டர்ன் ரயில்வே நீளமான ரயில்வே பாதையை கொண்டது தான் வெஸ்டர்ன் ரயில்வே தான். ரொம்ப லென்த்தியான தூரத்துக்குலாம் எடுத்துட்டு போகக்கூடிய ரயில்வே. சரியா? ரைட். Then next, இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் புறநகர், ஸோ சபர்பன் சொல்லுவாங்கல்ல, அந்த சபர்பன் ரயில்வே வந்து எங்க முதன் முதலாக ஸ்டார்ட் பண்ணாங்க? ஏன்னா மும்பைக்கு வந்து நிறைய சேட்டலைட் சிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. சேட்டலைட் சிட்டி ஃபார்ம் பண்ணனால அதையெல்லாம் மெயின் சிட்டி கூட லிங்க் பண்றதுக்காக இந்த புறநகரை அப்பவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சரியா? ஸோ மும்பை வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டே டெவலப், டாடா பிர்லா ஸோ இவங்கெல்லாம் வந்து அங்கே தான் ஆரம்பம், அதுக்கப்புறம் தான் அம்பானியெல்லாம் வந்தாங்க. சரியா? ஸோ ஃபஸ்ட்டு டாடா பிர்லாலாம் அங்கே இருந்தவங்க தான். ஸோ அதனால் அங்கே இண்டஸ்ட்ரி அண்ட் இதெல்லாமே நல்லா டெவலப்ட். சொல்லுங்க ஆன்சர் மும்பை. நானே நானே சொல்லிட்டேன் அப்படிதானே? ரைட். ஸோ மும்பை தான் ஆன்சர். கொல்கத்தா அதற்கு பின்னால். சரியா? ரைட். ஸோ அப்போ மும்பை தான் இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்கு தொடங்கப்பட்டது என்றால் மும்பையில் தொடங்கப்பட்டது. சரியா? ரைட். தென் மண்டலங்கள் மற்றும் தலைமையிடம் அப்படியே ரீட் பண்ணுங்க. North Eastern Frontier Railway, frontier அந்த எல்லையில் இருக்கக்கூடியது. சரியா? North Eastern Frontier Railway, Eastern Railway, Eastern East Coast Railway, then East Central Railway. Answer என்ன? ஓ ஆன்சர் என்ன? சி. மேக்ஸிமம் are correct. எல்லாருமே சி தான் போட்டிருக்கீங்க. Very good. So ஏ வந்து ஃபோர், வடகிழக்கு எல்லை ரயில்வே எங்க? ஃபோர். ஹவுகாத்தி. ஹவுகாத்தி எங்க இருக்குது? One of the main populated city in Assam. So அசாமுடைய high court அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு ஒரு நாலு ஸ்டேட்டுக்கு சேர்ந்து ஹைகோர்ட் அங்கே தான் இருக்கும். ஆனால் கேபிட்டல் வந்து திஸ்பூர். சரியா? ஆனால் ஹைகோர்ட் எங்கே தான் இருக்குது? இந்த ஹவுகாத்தில தான் இருக்குது. Guwahati one of the important city எங்க? அசாம்ல. தென் பி வந்து டூ, கிழக்கு ரயில்வே. கிழக்கு ரயில்வே எங்க இருக்குது? கொல்கத்தா. ஸோ வெஸ்ட் ரயில்வே மும்பைனா கிழக்கு ரயில்வே கொல்கத்தா தான் வரணும். சரியா? தென் கிழக்கு கடற்கரை ரயில்வே அப்படின்னா அது எங்க இருக்குன்னா புவனேஸ்வர். ஸோ ஒடிசா கேபிட்டல் புவனேஸ்வர், கிழக்கு கடற்கரை ரயில்வே. கிழக்கு மத்திய ரயில்வே அப்படின்னு சொல்ல போனா டி வந்து த்ரீ, காசிப்பூர். காசிப்பூர் எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கக்கூடியது. சரியா? ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? பீகார்ல இருக்கக்கூடியதான் காசிப்பூர் இருக்குது. சரியா? ரைட். தென் அடுத்த கொஸ்டின், இதில் சரியானதை தேர்வு செய்க. சரியானதை தேர்வு செய்க. ஸோ இதில் சரியானதை தேர்வு செய்க. சென்னை நகரம் மெட்ரோ ரயில் சேவை கொண்ட ஆறாவது நகரமாகும். So sixth metro Has opened in Chennai. சரியா? ரைட். தென் காத்திமான் அதிவிரைவு வண்டி இந்தியாவின் மிக அதிவேக ரயில் வண்டி ஆகும். அது பேரே அதிவிரைவு வண்டி தான், எக்ஸ்பிரஸ். சரியா? ஸோ அப்போ இதற்கான ஆன்சர் என்ன? போத், ரெண்டுமே சி தான். Right, very good, very good. So answer எல்லாம் சி தான், இரண்டும் சரியானது. ஸோ இரண்டும் சரியானது. அடுத்து நெக்ஸ்ட், காத்திமன் அதிவேக ரயில் வண்டி எந்த இரண்டு நகரங்களை இணைக்கிறது? எந்த இரண்டு நகரங்களை இணைக்கிறது? மும்பை புனே, டெல்லி ஆக்ரா, கொல்கத்தா டம்டம், டெல்லி லக்னோ. டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு ஆன்சர், வர ஆரம்பிச்சு விட்டது. டெல்லி ஆக்ரா என்பதுதான் சரியான ஆன்சர். சரியா? ஸோ நாளைக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஸோ ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மூணு சாப்டரை பிரிச்சுக்கலாம். ஸோ அதில் எத்தனை சாப்டர்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து டிவைட் பண்ணி இன்னைக்கு நான் வந்து கம்யூனிட்டியில் போட்டிருந்தேன். ஸோ எவ்வளோ கொஷின்ஸ் அதில் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற பார்த்துட்டு எடுத்து எந்தெந்த சாப்டர்ஸ் நாளைக்கு அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுக்குறேன். ஸோ ஒரு மேக்ஸிமம் ரெண்டு அல்லது மூணாக வச்சா நல்லாயிருக்கும். ஸோ ஒரே இது வச்சோம்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களால் ரிவைஸ் பண்ண முடியாது. ஒரே நாளில் அவ்வளோ ரிவைஸ் பண்ணி உங்களால் படிக்க முடியாது. அப்புறம் நம்ம டெஸ்ட் வைக்கிறதே வந்து யூஸ் இல்லாமல் போயிடக்கூடாது. சரியா? ஸோ அதனால அல்லது ரெண்டு அல்லது மூணா டிவைட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு நான் பார்க்குறேன். ஸோ மேக்ஸிமம் இந்த கொஷினில் இருக்கிறதும் ரிப்பீட் ஆகும், சில கொஷின் புதுசாகவும் போடுவேன், சில கொஷின் வெளியில இருந்தும் போடுவேன். ஆனால் மெயினாக அங்கே இது எதெல்லாம் எடுக்காம விட்டனோ அந்த கொஷின்லாம் இப்போ எடுத்துருவேன். எதெல்லாம் மிஸ் பண்ணி விட்டுருந்தனோ இதுக்கு முன்னாடி அதையெல்லாம் இப்போ எடுத்துருவேன். ஸோ அப்போ உங்களுக்கு இதுக்குள்ளே இருந்து கொஷின் வெளியே போகவே போகாது. சரியா? ஸோ அதனால என்ன பண்ணலாம், காலையில் வந்து எக்கனாமிக்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சப்போஸ் வந்து வரவங்க என்ன பண்ணிக்கலாம், காலையில் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கமெண்டில் கொடுங்க. ஸோ ரெகுலராக படிங்க. ஸோ ஒவ்வொரு எக்ஸாமையும் வந்து டார்கெட் வச்சு அதற்காக ஒர்க் பண்ணுங்க. அப்படின்னா தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காம்படிஷனில் நம்மளால் படிக்க முடியும். சரியா? ஸோ அதனால இனி ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க. சரியா? ஓகே, மீண்டும் காலையில் சந்திக்கலாம்.